அதிரடி ஆட்டம், அனல் பறக்கிற வசனம் அப்படின்னு தேட்டர்ல பட்டையை கலப்புற நடிகர் விஜய் தன்னோட நிஜ வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்டவராம். இவரோட மேரேஜ் பெற்றோர்களா நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவரு சங்கீதாவை காதலிச்சுதான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்றது இவருக்குள்ள மறைஞ்சிருக்க இன்னொரு அழகிய காதல் கதை. பூவே உனக்காக படத்தை பார்த்த சங்கீதாவுக்கு விஜய ரொம்பவும் பிடிச்சிருக்காம். அதுக்கப்புறம் என்ன, உடனடியா அவரை சந்திச்சிடணும் அப்படின்னு நினைச்சு லண்டன்ல இருந்து பறந்து இந்தியா வந்திருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தோட ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியா இருந்ததால தன்னோட வீட்டுல சந்திச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயோட வீட்டுக்கு போன சங்கீதாவை ஷோபாவுக்கும் சந்திரசேகருக்கும் ரொம்பவும் பிடிச்சிருச்சாம். இந்த சந்திப்பு மூலமா தான் விஜயும் சங்கீதாவும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு சங்கீதா இரண்டாவது முறையா வீட்டுக்கு வந்தப்போ சந்திரசேகர் அவரை பார்த்து, என்னோட மகனை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சங்கீதாவும் நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கு சம்மதம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல விஜயும் சங்கீதாவும் தங்களோட காதலை வீட்டுல தெரிவிச்சு சம்மதம் வாங்கல, பெற்றோரே தெரிஞ்சுக்கிட்டு இவங்க திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க.